கர்த்தருடைய நாமத்துக்கு சோத்திரம் உண்டாவதாக. கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை நான் முத்திரை மோதிரமாக வைப்பேன். எவ்வளோ ஒரு அருமையான வார்த்தை இல்லை? அவர் கையில் போடுகிற முத்திரை மோதிரமாக நம்மளை வைப்பாராம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த வார்த்தை. இந்த முத்திரை மோதிரம்லாம் நீங்கள் அந்த காலத்தில் ராஜாக்கள் வந்து அவங்கவுங்க ராஜ்யத்துக்கு அவங்கவுங்க ராஜா கையில் அந்த முத்திரை மோதிரம் போட்டிருப்பாராம். இப்போ நம்ம அந்த போஸ்ட் ஆஃபீஸிலலாம் முத்திரை அடிப்பாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி அந்த ராஜாக்கள் வந்து அவங்க கையில் அவ்வளோ பெரிய மோதிரம் போட்டு அவங்க சின்னம், அவங்க ராஜ்யத்துடைய சின்னம் அதை போட்டிருப்பாங்களாம். அதை வந்து மு முத்திரை பண்ணி இப்போ வேறு எதுக்காவது செய்தி போகணுன்னா அவங்க அதில் தான் அந்த மோதிரத்தில் முத்திரை போட்டு தான் அனுப்புவாங்களாம். இங்கே நம்ம டேடி, நம்ம இயேசு கிறிஸ்து கடவுளாகிய பிதா, அவர் கையில் நம்மளை முத்திரை மோதிரமாக வை வைத்திருக்கிறாராம். எவ்வளோ நல்லா இருக்குல்ல? எனக்கு இது படிக்கும்போது ரொம்ப நல்லா இருக்கும். என்னை ஆண்டவர் தெரிந்து கொண்டு ஒரு ஊழியக்காரியாய் ஒரு முத்திரை மோதிரமாக அவர் கையிலே என்னை வைத்திருக்கிறார். ஒவ்வொருத்தருக்கும் ஜெபிக்கிறவங்களா ஆண்டவர் ஜெப வீராங்கனையாக வைத்திருப்பார். தீர்க்கதரிசியாய், ஏழைகளுக்கு ஹெல்ப் பண்ணுற ஐஸ்வர்யவான்களாய், இல்லை வியாதிஸ்தர்களை கவனிக்கிற ஒரு இரக்க குணமுள்ளவர்களாய். அந்த வியாதிஸ்தர்களை கவனிக்கணுன்னா அது ரொம்ப இதுங்க. அவங்க இப்போல்லாம் எனக்கெல்லாம் ஒரு கையெல்லாம் நடுங்கும். இப்போ இந்த டாக்டர்ஸ்லாம் பார்த்தா எப்படி அவங்கெல்லாம் ஆப்ரேட் பண்ண ஒரு தைரியம் வேணும் இல்லை? ஒரு அவங்க எதுக்காக செய்கிறாங்கன்னா, அவங்க அந்த கட்டியை ரிமோட் பண் அதை க கட் பண்ணி கட்டியை எடுத்தால் தான் அவங்களுக்கு சுகம் பெறுவாங்க. புற்றுநோய் கேன்சர் கட்டியெல்லாம் எடுத்தால் தான் அவங்க சுகமாவாங்க இல்லையா? ஸோ அப்போது அந்த அந்த சுகமாக்கணும், அவங்கள காப்பாற்றணுன்றதுக்காக தான் இருக்கிறாங்க. ஸோ அந்த இது, அந்த எண்ணம், அதை அதை காப்பாற்றணுன்ற அந்த இது எனக்கு இது அது மாதிரி தொட்டு அந்த சீலை அமுக்கி அதில் சுத்தம் பண்ணுறவங்கள பார்த்தாலே எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். அதை பயப்படாமல் அதை கட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா? இதெல்லாம் நினைக்கும் போது இதுவாக இருக்கும். இப்படி ஆண்டவர் ஒவ்வொருத்தரையும் ஒரு ஒரு விதத்தில் அவரை என்ன செய்கிறாரு, அவர் கையில் உங்களை முத்திர மோதிரமாக வைத்திருக்கிறார். அவருக்கு அவருக்கு யூஸ் அவருக்கு நீங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்படியாக உங்களை அவர் தெரிந்து கொண்டிருக்கிறார். நான் சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் இல்லையா? இதை நீங்கள் எந்த அதிகாரத்தில் எழுதியிருக்குன்னா, ஆகாய் ரெண்டாம் அதிகாரத்தில் இருபத்தி மூணாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்குது. எனக்கு அன்பானவர்களே, நாம் ஆண்டவருடைய கையில் முத்திர மோதிரமாக இருக்கிறோமா? எல்லாரும் யோசித்து பாருங்கள். நீங்கள் முத்திர மோதிரமாக இருந்தீங்கன்னா நீங்கள் பாக்கியசாலி இல்லையா? ஆண்டவருடைய வேலையை நீங்கள் செய்யுங்க. அவர் உங்களை எடுத்து பயன்படுத்துகிறார் முத்திர மோதிரமாக. அதை நினைச்சு சந்தோஷப்பட்டு கர்த்தரை துதித்து மகிழுங்க. சரிங்களா? Thank you.